வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணன் அவர்கள் எழுதிய ஏழாம் தேதி என்ற சிறுகதையை சுருக்கமாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த கதை எப்படி தொடங்குது அப்படின்னா, ஏழாம் தேதி மாசத்திலே ஒரு நாள், மாசத்தின் 30 நாள் கூலியையும் சம்பளமாக பெறும் நாள் என்பதாக இந்த கதை வந்து தொடங்குது. அப்போது இந்த சம்பள நாளை எண்ணி காத்துக்கிட்டு இருக்காங்க கண்ணம்மா அப்படிங்கிறவங்க. இவங்க தான் இந்த கதையில் முக்கியமான கதாபாத்திரம். இவங்க மூலமாக தான் இந்த கதை முழுக்க முழுக்க போகுது. கண்ணம்மாவுக்கு இந்த 2-3 மாதமாக வச்சுருந்த நம்பிக்கை இப்போ இல்லை. ஏன் அப்படின்னா, கணவன் வந்து சரியாக சம்பளமே கொடுக்கறதில்ல. இந்த 3 மாதமும் கொடுக்காமையே இருக்கிறான். அப்போது நேரடியாக கணவன் வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையே போய் சம்பளத்தை கையோடு வாங்கிடணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க கண்ணம்மா. ஏன்னா பக்கத்துல எல்லாம் நிறைய கடன் வாங்கியிருக்கிறாங்க வீட்டு செலவுகளுக்காக. இரவெல்லாம் தூக்கமே இல்லை. அப்போ விடிஞ்சதும் என்ன பண்ணுறாங்க, வாசல்லாம் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் கோலமெல்லாம் போட்டுட்டு வீட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. கணவன் மருதை, கண்ணம்மாவினுடைய கணவன் பேர் வந்து மருதை. அவன் வீட்டுக்கு வெளியில் திண்ணையில் படுத்திருந்தவன் எந்திரிச்சு வந்து வீட்டுக்குள்ளே ஆணியில் மாட்டியிருந்த சட்டையை மாட்டிக்கிட்டு கிளம்பிட்டான். கண்ணம்மா கவனிக்காத மாதிரி அப்படியே இருந்துக்கிட்டான். அப்புறம் வீட்டுக்காரர் போனதுக்கப்புறம் அன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையெல்லாம் முடிச்சுட்டு கண்ணம்மா வந்து குழந்தைகளை எழுப்புறா. கண்ணம்மாவுக்கும் மருதைக்கும் 2 குழந்தைகள், பொன்னிங்கிற 5 வயதுடைய பெண் குழந்தையும் பழனி என்ற 3 வயதுடைய ஆண் குழந்தையும் அவங்களுக்கு இருக்காங்க. அப்போ அந்த கண்ணம்மா அந்த குழந்தைங்க ரெண்டையும் எழுப்பி முகத்தை கழுவி விட்டுட்டு 2 பேர்த்துக்கும் தலைவாரி விட்டுட்டு அதுக்கப்புறம் துணியெல்லாம் போட்டு விட்டுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, பக்கத்தில் ஒரு ஆயா வீட்டுக்கு போகிறாங்க. அந்த ஆயா வந்து நாஸ்தா விற்கிறவங்க. நாஸ்தாங்கிறது இந்த சிற்றுண்டி, ஆப்பம், இட்லி, தோசை இதெல்லாம் விற்கிறவங்கள தான் நாஸ்தான்னு, இதெல்லாம் தான் நாஸ்தான்னு சொல்லுவாங்க. அங்கே போய் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு அலுமினிய தட்டில் 2 இட்லி, ஆப்பம், தேங்காய் பால் இதையெல்லாம் வாங்கிட்டு வர்றாங்க. இந்த பொண்ணுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்ணம்மாவுடைய அந்த பெண் குழந்தைக்கு ஆஸ்பத்திரிக்கு போகிறியாமான்னு கேட்குது. ஏன் அப்படின்னா, கண்ணம்மாவோட வயிறு பெருசாக இருக்குது. கண்ணம்மாவுக்கு மூன்றாவதாகவும் ஒரு குழந்தை பிறக்க போகுது. இதுக்கு முன்னாடியே போன வருஷம் கண்ணம்மா ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தா அந்த ஞாபகமெல்லாம் பொண்ணுக்கு வருது. ஆனால் அந்த குழந்தை வீடு வந்து சேரல, இறந்து போச்சு. அப்போ அவங்க அப்பா என்ன பண்ணுவார்னா, தினமும் காலையில் ஆப்பம் வாங்கி கொடுப்பாரு, சாயங்காலம் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போவார். அப்போது கண்ணம்மா தலையணைக்கு அடியில் ஒளிச்சு வச்சிருக்கிற ரொட்டியும் பழத்தையெல்லாம் கொடுப்பாங்க. அந்த சந்தோஷத்தில் கேட்குது. ஆனால் இப்போவும் கண்ணம்மா மாசமாக தான் இருக்காங்க. ஆனால் ஆஸ்பத்திரியும் இல்லை, இலவும் இல்லை. துண்ணுட்டு சீக்கிரம் வாடின்னு குழந்தைய திட்ட ஆரம்பிக்கிறாங்க. எங்கம்மா போகிற, எங்கம்மா போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, அந்த பாடையில் போகிறவ குடிக்கிற கஞ்சியில் மண்ணள்ளி போட்டுட்டாளே, அதுக்காகத்தான் போகிறோம், சீக்கிரமாக நீ தின்னு போட்டு வாடின்னு சொல்லி திட்டுறாங்க. அப்போ யாரோ ஒரு பெண் மூலமாக தான் கண்ணம்மாவுடைய குடும்பம் வந்து பாதிக்கப்பட்டிருக்குங்கிறது நமக்கு தெரிய வருது. அந்த குழந்தைனால ரசித்து ருசிச்சு சாப்பிட முடியல. அம்மா திட்டினதுனால சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு கிளம்புது.
கண்ணம்மா என்ன பண்ணுறாங்க, அது ஒரு வாடகை வீடு தான். வீட்டை சாத்திட்டு சாவியை பூட்டி இடுப்பில் சொருகிக்கிட்டு அந்த பழனி அந்த 3 வயசு குழந்தை இடுப்பில் வச்சுக்கிட்டு கண்ணம்மாவை கையில் பிடிச்சிட்டு அப்படியே கிளம்பி வர்றா வீட்டை விட்டு. வீட்டுக்கார கிளம்பி காலையிலேயே வேலைக்கு போயிருக்கிறா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பக்கத்து வீட்டில் அமிர்தம்னு சொல்லிட்டு ஒருத்தி இருக்கிறா. அவள் எங்கே கிளம்பிட்ட கண்ணம்மா காலையிலேன்னு கேட்டுட்டா என்ன பண்ணுறது, போகிற காரியம் நடக்காமல் போயிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு துடிப்போட கண்ணம்மா வேக வேகமாக வர்றாங்க. நல்ல வேளை அந்த அமிர்தம் கொல்லை பக்கம் போயிருந்ததுனால அப்படியே விடு விடுன்னு வந்தாச்சு. அதுக்கப்புறம் அப்படியே தெருவில் பார்த்தீங்கன்னா ஆள்கள் வந்து இந்த ஆளில் என்ன பண்ணுறாங்கன்னா நெல்லை வளர்த்திட்டு இருக்காங்க. நிறைய ஆட்கள். அவங்கள நெல் மிஷின்காரன் ஒருத்தன் இருக்கிறான். அவன் தான் மேற்பார்வை பார்த்துட்டு இருக்கிறான். கையில் ஒரு பெரம்பை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் மிரட்டிக்கிட்டு இருக்கிறான். அவன் ஆட்களை விரட்டுறானா காக்கைகளை விரட்டுறானான்னு தெரியல, இல்லை தெருவில் போகிற பெண்களை பார்த்துட்டு இருக்கானான்னு நிச்சயமாக சொல்ல முடியல. கண்ணம்மா அவங்ககிட்ட 17 ரூபாய் கடன் பட்டிருக்கிறா. அரிசி வாங்கி ஏறிட்ட கடன், அரிசி வாங்கினதுனால வந்த கடன். அவன் பார்க்குற பார்வையை பாரு, இவன் காசு இன்னைக்கு முகத்தில் விட்டெறியணும் அப்படிங்கிற உறுதியோட அப்படியே காரி துப்பிட்டு கண்ணம்மா அப்படியே வேக வேகமாக போகிறாங்க. பொன்னியால் அவளுக்கு சரியாக நடக்க முடியல. காலை வேளையில் எப்போதும் போல் தெருக்களில் கூடக்காரங்க, கூலிக்காரங்க, மாடுக, வண்டிக, குழந்தைக எல்லாரும் வந்து போயிட்டுருக்காங்க. யாராவது நம்மளை பார்த்து எங்கே போகிறேன்னு கேட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தோட கண்ணம்மா வேக வேகமாக ஓடி வர்றான். ஓடி ஒரு வழியாக கரையான்குப்பம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்தாச்சு. அங்கே தான் பட்டணம் போகிற பஸ்ஸெல்லாம் நிற்கும். அங்கே நிறைய பஸ் இருக்குது. அப்புறம் சினிமா விளம்பரங்கள், டீ கடையிலிருந்து வர்ற ரேடியோவுடைய பாட்டு, வெங்காய வாசனை, இதெல்லாம் பொன்னிக்கு ஒரே உற்சாகமாக இருக்குது. அப்புறம் அங்கே ஒரு விறகு கடை இருக்குது. அங்கே ஒரு திருமண கோஷ்டி. அங்கே மணப்பெண் மணமகள், மணப்பெண் மணமகன் எல்லாம் நிற்கிறாங்க, ஒரு கூட்டமாக நிற்கிறாங்க. இதையெல்லாம் பார்க்குறப்போ கண்ணம்மாவுக்கு பழைய ஞாபகங்கள். 6 வருஷத்துக்கு முன்னாடி இப்படித்தான் கண்ணம்மா மருதியோடு வந்து நின்றுருந்தா. ஆனால் இன்றைக்கி இப்படி சீரழிவோன்னு அவன் நினச்சி பார்த்துருப்பாளா? அப்புறம் கண்ணம்மாவுக்கு தோணுது, திரும்பி வீட்டுக்கு போய் அங்கே வீட்டுக்குள்ளே அழுகலாமான்னு தோணுது. ஆனால் அரிசிக்காரனுக்கு காசு கொடுக்கணும், ஆப்பக்காரிக்கு காசு கொடுக்கணும், வீட்டுக்காரிக்கு காசு கொடுக்கணும், அப்புறம் குழந்தைகளுக்கு பசி, என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. அப்போ வேலை பார்க்குற இடத்துக்கு போய் தான் ஆகணும்னு. இந்த நேரம் பார்த்து பக்கத்தில் பட்டாசு வெடிக்கிற சத்தம் கேட்குது. அந்த பொன்னி, அம்மா எனக்கு பட்டாசு வாங்கி தர்றியாம்மா, தீபாவளி வருதல்லன்னு கேட்குது. அப்படியே கண்ணம்மாவுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே எங்கே போகிறோன்னு அந்த குழந்தை கேட்டுக்கிட்டே வருது. வாயை திறக்காமல் வர்றியா, நீ வேறு ஏண்டி என் வயிற்றுச்சலை கொட்டிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கூட்டிக்கிட்டு போகிறாங்க. போகிற வழியில் எங்கேயும் புளிய மரங்கள், போகிற வழியில் போகிற வரிசையாக அழகாக புளிய மரங்கள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய வர்ணனைகள் சொல்கிறாங்க, அந்த இடங்கள்லாம் பற்றியெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மேடும் பள்ளம் புல் பூண்டும் இருந்த இடமெல்லாம் மாறி போச்சு, மனுஷ நடமாட்டமே இல்லாத இடமெல்லாம் மாறி போய் 3 வருஷத்தில் நிறைய மாறுதல் அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துக்கு தான் போகிறாங்க. அங்கே போனால் சுற்றிலையும் முள்வேலி போட்டிருக்கிறாங்க, நிறைய காங்கிரீட் கம்பங்கள் இருக்குது, நிறைய பெரிய பெரிய கம்பிகள் வந்து அப்படியே சுற்றி போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு இடத்த சொல்கிறாங்க. இந்த இடம் தான் கண்ணம்மாவனுடைய கணவன் மருதை வேலை பார்க்கக்கூடிய இடம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெரிய வண்டியில் ஒரு பெரிய தூணை தூக்கிட்டு வர்றாங்க. தூணை எடுத்து போட்டுக்கிட்டு தள்ளிட்டு வர்றாங்க. அதை பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அந்த கூட்டத்துக்குள்ளே தான் யார் இருக்கிறா அப்படின்னா கண்ணம்மாவனுடைய கணவன் பச்சை சட்டை போட்டுட்டு நின்றுக்கிட்டு இருக்கிறான். அதை தள்ளிக்கிட்டு வர்றான். அதை பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது கண்ணம்மாவுக்கு. ஏன்னா ரத்தத்தை எல்லாம் பிழிஞ்சு இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு வீணாக கரியாக போகுதே, இப்படி வீணாக போகுதே அப்படிங்கிற மாதிரியான எண்ணம். அதில் அழுகிறா கண்ணம்மா. அதுக்கப்புறம் நினச்சி பார்க்குறா, 30 நாள் கூலியும் கிடைக்காத நாளில் கூட அவன் கணவன் மருதி ரொம்ப கண்ணியமாக இருந்தான். ஆனால் இப்போ 6 மாதமாக 30 நாள் கூலியும் கிடச்சிருது. ஆனால் சம்பளம் வீட்டுக்கு வர்றதில்ல. அந்த கணவன் என்ன பண்ணுறான்னா பழைய காக்கி சட்டையெல்லாம் சுருட்டி எரிஞ்சிட்டு புது மாதிரி மினுமினுக்கிற துணியில் சட்டை போட்டுக்கிறான். அப்புறம் டீ கடைக்கு போகிறது, நண்பர்களோட போகிறது, சினிமாவுக்கு போகிறது, இதெல்லாம் கூட கண்ணம்மாவுக்கு பெருசாக தெரியல. ஆனால் ஒரு சோற்று கடைக்காரி கிட்ட கொண்டு போய் மாத சம்பளத்தில் பாதிக்கு மேலே கொடுத்துட்டு வந்துடுறானே, அதுதான் கண்ணம்மாவுக்கு மிகப்பெரிய வருத்தமே. அப்போது அந்த இதனால தான் அப்போ வேகமாக அங்கே வேலை பார்க்குற இடத்துக்கே போகிறான். அங்கே பார்த்தா ஒரு பெரிய புளிய மரம். அந்த புளிய மரத்தடியில் கூட்டம் சேருது. ஏன்னா இன்றைக்கி சம்பள நாள் இல்லையா, அங்கே நிறைய கடைகள் வருது. கடலை உருண்டை வியாபாரி வர்றான், அப்புறம் டீ கடைக்காரரு, பீடி சிகரெட்டு விற்கிறவங்க, பழங்கள் விற்கிறவங்க வர்றாங்க. அப்புறம் இவ்வளோ மாதிரியே நிறைய பேர் குழந்தைகளோட இந்த சம்பளத்தை எதிர்பார்த்து நிறைய பேர் அங்கே வந்திருக்காங்க. அதே மாதிரி கடன் கொடுத்தவங்க இப்போ தான் வாங்க முடியும், அங்கே வேலை பார்க்குறவங்கட்டன்னு வர்றாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அந்த இடத்துல அந்த நாஸ்தா விற்கிற கிழவியும் வந்திருக்காங்க. அப்போ அவகிட்ட சொல்லி கண்ணம்மா அழுகிறா, அந்த அந்த சோத்து கடைக்காரி என் குடும்பத்தவே கெடுத்துட்டா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இந்த நேரம் பார்த்து அவளும் வர்றா. அந்த இடத்துல அந்த சோற்று கடைக்காரி வர்றா. நல்லா நல்லா திடகாத்திரமாக இருக்கிறா, கம்மல் போட்டிருக்கிறா, அப்புறம் கழுத்தில் செயின் போட்டிருக்கிறா, வளையலெல்லாம் போட்டிருக்கிறா, நல்லா விலை உயர்ந்த ஜரிகை நூல் சேலை கட்டியிருக்கிறா. அவளை பார்க்க பார்க்க கண்ணம்மாவுக்கு அவ்வளோ ஆத்திரமாக வருது. அந்த மாரியாத்தா நீ தான் கண்ணை திறந்து பார்க்கணும், குடியை கவுக்கிறவ சிரிக்கிறா பாரு அப்படின்னு சொல்லி அவளை திட்டுறா. இதெல்லாமே இந்த சோற்று கடைக்காரி காதில் விழுகுது. ஆனால் கண்ணம்மா திட்டுறதை அவள் பெருசாகவே எடுத்துக்கலை. இந்த நேரம் பார்த்து அங்கே விற்கிற கடையில் ஏதோ வாங்கி சாப்பிட்றாங்க அந்த சோற்று கடைக்காரி. அப்போ கண்ணம்மாவனுடைய குழந்தைகளும் அது அப்படியே ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்குது. உடனே அந்த சோற்று கடைக்காரி என்ன பண்ணுறான்னா 2 கடலை உருண்டை கொண்டு வந்து அந்த குழந்தைய கையில் கொடுக்குறா. அப்போ அவ திட்டுறா கண்ணம்மா, அடச்சி உன் தர்மம் இங்கே யாருக்கிட்ட தேவை, வெக்கங்கட்ட பிழப்ப பிழைக்கிறவ அப்படின்லாம் திட்டுறா. ஆனால் இது எல்லாம் அந்த அம்மா பெருசாக எடுத்துக்கலை. இது அந்த அம்மா ஒன்றுமே பெருசாக எடுத்துக்கல. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அமைதியாக போயிடுறாங்க. அப்போது அந்த அம்மா என்ன பண்ணுதுன்னா அங்கே இருக்கிறவங்ககிட்ட எல்லாம் அந்த வழியாக வர்றாங்க இல்லையா, சம்பளம் வாங்கிட்டு வரக்கூடியவங்ககிட்ட எல்லாம் காசு வசூல் பண்ணிட்டு கொஞ்சம் அதட்டி மிரட்டி வாங்குறாங்க. எல்லாம் சோற்று கடையில் கணக்கு வச்சவங்க அவங்ககிட்ட வாங்குது. அதையெல்லாம் பார்க்க பார்க்க கண்ணம்மாவுக்கு ரொம்பவும் ஆத்திரமும் கோபமும் வருது. இவளையெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணம். எல்லாரும் சம்பளம் வாங்கிட்டு போகிறாங்க. ஒரு வழியாக அங்கே இருக்கிற கூட்டமெல்லாம் கலைஞ்சாச்சு. இன்னமும் மருதை காணோம். அப்புறம் ஒரு வழியாக கோவத்தோட கண்ணம்மா என்ன பண்ணுறான்னா வீட்டுக்கு வர்றா. இன்னைக்கு போய் இன்னைக்கு சோற்று கடைக்காரியை ஒரு வழி பண்ணிடணும் அப்படின்னு வந்தால் வீட்டு வாசலில் இந்த சோற்று கடைக்காரம்மா நிற்கிறா. ஏன்னா குழந்தைகளை விட்டு போட்டு சோத்து கடைக்காரிக்கிட்ட சண்டைக்கு போகலான்னு நினச்ச வீட்டு வாசலில் நினச்ச நேரத்தில் வீட்டு வாசலில் நிற்கிறாளே. போய் திட்டுறா, ஊட்டுப்படி ஏறி வர உனக்கு என்ன துணிச்சல், மறுவதியே போயிரு, இல்லாட்டி வந்தது வருதுன்னு காலை ஒடிச்சு அனுப்புவேன் அப்படின்னு சொல்கிறான். அந்த அம்மா அப்படியே கண்ணில் தண்ணியோட வெளியில் போகிறாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா அந்த சம்பளம் வாங்குற இடத்துல எல்லாத்தையும் அதட்டி மேட்டி எல்லாத்துக்கிட்டையும் காசு வாங்கிட்டு இருந்தவங்க. ஏன்னா நிறைய பேர் அந்த அம்மாவுக்கு காசு தரணும். அப்படி வாங்கிட்டு இருந்த அந்த அம்மா ரொம்பவுமே பொறுமையாக போகிறாங்க. அந்த அம்மா அழுதுகிட்டே அப்படியே போயிடுறாங்க. இவ வீட்டுக்குள்ளே வேக வேகமாக போகிறான் கணவனை திட்டுறதுக்காக. பார்த்தா கணவன் வந்து அப்படியே தலையை தொங்க போட்டு உட்காந்துருக்கிறான். அவன் முன்னாடி ஒரு 40 ரூபா பணம் இருக்குது. அப்போ கேட்குற கண்ணம்மா கோவத்தை அடக்கிக்கிட்டு, உன்னுடைய சம்பளமே 37.5 ரூபாய் தானே, 37.5, ஆனால் அப்போ 40 ரூபா இருக்குது எப்படின்னு எப்படின்னும் போது அந்த அம்மா கொடுத்துட்டு போச்சு, அவள் எதுக்கு உனக்கு கொடுத்தா அப்படின்னு சொல்கிறப்போ அப்போ அவன் சொல்கிறான், அந்த மருதை 4 மாதமாக அந்த ஆயா கிட்ட தான் சாப்பாட்டுக்கு கொடுத்த பணம் அது வானாம்னு இப்போ தான் கொண்டு வந்து வச்சுட்டு போகுது, ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, டீ கடையில் சோடா கடையில் கடனை ஏற்றிட்டு உங்கள்கிட்ட கணக்கு சொல்ல வகை இல்லாமல் சோத்துக்கு வர கூச்சப்பட்டுட்டு அந்த ஆயா கிட்ட கணக்கை வச்சுட்டேன். 4 மாதமாக கொடுத்த பணம் கண்ணம்மா, என்னைய தொடர்ந்து வீட்டுக்குள்ளார வந்து வச்சுட்டு போயிடுச்சு. நான் வீட்டுக்குள்ளே வந்தேன், அந்த அம்மாவை வந்து வச்சுட்டு போயிடுச்சு. அந்த அம்மாவை பற்றி சொல்கிறான், அந்த சோத்துக்கார அம்மாவை பற்றி சொல்கிறான். புருஷன் செத்தப்போ அந்த அம்மாவுக்கு தம்மா துண்டு புள்ள இருந்துச்சான். மச்சாங்காரன் எங்கோ கூட்டிகிட்டு போய் அந்த பிள்ளையும் கொலை பண்ணிட்டானா. அந்த அம்மா தினமும் என்கிட்ட கதை சொல்லும். அப்புறம் உடனே கேட்குறா கண்ணம்மா, என்ன அது அந்த வெக்கம் கெட்டவளுக்கு இப்போ? ஆமாம் கண்ணம்மா, அந்த அம்மா என்கிட்ட என்ன சொல்லி பணம் வச்சுட்டு போச்சு தெரியுமா? செல்ல பிள்ளைய போல் உனக்கு சோறு போட்டேன்டா தம்பி, எனக்கு இது வேணாம், என் பையன் இருந்தான்னா உன்னைய போலவே இருப்பான்னு இப்போ சொல்லிட்டு இதை வச்சுட்டு போகுது. அப்போ கண்ணம்மாவுக்கு ரொம்பவுமே மனசு கஷ்டமாக போகுது. ஏதோ நினச்சிக்கிட்டவ மாதிரி கண்ணம்மா வாசலுக்கு ஓடி வர்றா. தெருவில் அவள் இல்லை, அவள் போயிட்டான், அந்த சோற்று கடைக்காரி போயிட்டா. அப்போது இப்போ தான் தெரியுது, அந்த அம்மா அழுதுட்டு போகிற அந்த காட்சி தெரியுது. கண்ணம்மாவுக்கு இப்போ தான் பெருமூச்சே வருது. அப்போது இதில் 2 விஷயம் தெரியுது. கண்ணம்மாவுடைய கணவன் அந்த மருதி தவறான வழியில் போகலை. இன்னொன்று, அந்த சோற்று கடைக்கார அம்மாவும் கெட்டவங்க கிடையாது, அந்த கணவனை தன்வயப்படுத்திக்கிட்ட ஆள் கிடையாது, அவங்களும் நல்லவங்க தான் அப்படிங்கிறத இந்த இடத்துல கண்ணம்மா புரிஞ்சுக்கிறா. அதோட இந்த கதை வந்து முடியுது. அப்போது ஒரு ஏழ்மையான குடும்பத்தினுடைய நிலை, அந்த வறுமை, கணவன் பணம் கொடுக்காதப்போ அந்த பெண் என்னமெல்லாம் பாதிக்கப்படுறா, அப்புறம் கணவனுடைய நடத்தை மேலே சந்தேகப்படுறது, கடைசியில் அவன் நல்லவன் தான்னு தெரியுறது, அந்த சோற்று கடைக்காரியும் நல்லவள் தான் அப்படிங்கிறத இந்த கண்ணம்மா தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பெருமூச்சு விடுறா. இதோட இந்த கதை வந்து முடியுது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க, நாம் பதிவாக போட்டு விடலாம். மிக்க நன்றி. மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.